அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று இந்தியா என்றால் என்ன என்பது பற்றி உலகம் உணரத் துவங்கிய தருணங்கள் அல்லது உலகம் நமக்கே உணர்த்திய தருணங்கள். இந்தியாவின் ராஜதந்திரங்கள் தான் என்ன? எதிரியை இந்தியா எப்படித்தான் கையாள்கிறது அல்லது தாக்குகிறது? இந்தியாவின் துணிச்சல் தான் என்ன? இந்தியா இல்லாத, இந்தியா பங்கு பெறாத ஒரு உலக நிகழ்வை உலக நாடுகளே விரும்புவதில்லை என்று நம் ஆட்சியாளர்களின் கணிப்புகள் எவ்வளவு சரியாக இருக்கிறது என்றும் அது நமக்கு எவ்வளவு மதிப்பை உருவாக்குகிறது என்பது பற்றியெல்லாம் சமீபகால நிகழ்வுகள் பலவும் நமக்கு நிரூபித்திருக்கின்றன. சமீபத்தில் நடந்தது பற்றி, அந்த நிகழ்வுகள் பற்றி, இந்தியாவின் நகர்வுகள் பற்றி இந்த பதிவில் நாம் சுருக்கமாக பார்க்க போகிறோம். வாருங்கள். நோபல் பரிசுக்கு போட்டி போடுகின்ற அல்லது அடம் பிடிக்கின்ற ட்ரம்ப் அண்ணன் சமாதான முயற்சி என்ற பெயரில் இஸ்ரேல் பாலஸ்தீனம் பிரச்சனைக்கு தீர்வு காண கூட்டம் ஒன்றை ஈஜிப்தில் நடத்தினார். இதற்கு நம் பாரத பிரதமருக்கும் முறையாக அழைப்பும் விடுத்திருந்தார். ஈஜிப்து அதிபரும் பாரத பிரதமருக்கு அழைப்பு விடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ட்ரம்பின் ஒன்மேன் ஷோ பற்றி ஏற்கனவே கணித்துவிட்ட நமது பாரத பிரதமர் தானும் போகாமல், ஏன் வெளியுறவுத்துறை அமைச்சரை கூட அனுப்பாமல் மூன்றாம் நிலையில் ஒரு இணை அமைச்சரை அனுப்பி வைத்தார். காரணம், உதாசீனப்படுத்தவும் வேண்டாம், யாரையும் அவமானப்படுத்தியதாகவும் கருத வேண்டாம், அதே நேரத்தில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைத்திருக்க கூடும். நடந்ததோ இந்தியா கணித்தது போலவே நடந்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் உட்பட அமெரிக்க ஐரோப்பிய தலைவர்கள் உட்பட அனைவரும் கலந்து கொண்டாலும் அந்த நிகழ்வை பார்த்தால் அனைவருக்கும் புரியும், யாருக்கும் எந்த முக்கியத்துவம் கொடுக்காமல் ட்ரம்ப் அண்ணன் தான் அங்கு புகுந்து விளையாடினார். மற்றவர்களுக்கு மரியாதையோ அல்லது கௌரவமோ அளிக்காமல் அவர்களை வெறும் சபையிலேயே பார்வையாளராக வைத்துக்கொண்டு அவர்களை நிற்க வைத்து ட்ரம்ப் மட்டுமே அங்கு முழங்கினார். அந்த முழக்கத்திற்கு எல்லாமே ஜால்ரா போடுவதற்காகவே பாகிஸ்தான் அதிபர் அங்கு வந்து துதியும் பாடினார். பாரத பிரதமர் சென்றிருந்தால் அவரையும் டம்மியாக்கி கூட்டத்தில் நிற்க வைத்து பாகிஸ்தானும் இந்தியாவையும் இதோ பாருங்கள் சமரசப்படுத்தினேன், ஒரே மேடையில் நிற்க வைத்திருக்கிறேன் என்றெல்லாம் பேசி ஒரு புகைப்படத்தை எடுத்து போட்டு தம்பட்டம் அடிக்க நினைத்த ட்ரம்பின் அரைவேக்காட்டுத்தனத்தை ஏற்கனவே கணித்துவிட்ட இந்தியா இதற்கு பின்வாங்கி நின்றதால் இந்தியாவிடம் அது எடுபடவில்லை என்று சொல்லலாம். இந்தியா இல்லாத சமாதான கூட்டத்தை பாலஸ்தீன் பிரதிநிதி கூட எப்படி விமர்சித்தார் தெரியுமா? இந்தியா இல்லாத ஒரு சமாதான கூட்டம் எப்படி நம்ப முடியும்? இதற்கு எவ்வளவு கிரெடிபிலிட்டி இருக்க முடியும்? எவ்வளவு நாள் இது நிலைக்கக்கூடும்? இந்தியா இல்லாமல் ஒரு சமாதான பேச்சுவார்த்தையா? இந்தியா இருந்திருந்தால் கொஞ்சம் நம்பிக்கையாவது வைத்திருக்கலாம் அல்லது ஒரு எதிர்பார்ப்பையாவது வைத்திருக்கலாம். இது வெட்டி வேத்து என்று அவர் கூறியிருந்தார். ட்ரம்பும் அதை உணர்ந்திருந்தார். அங்கிருந்த பல நாடும் நாட்டு தலைவர்களின் பிரதிபலிப்பை பார்த்தபோது வேறு வழியில்லாத ட்ரம்ப் இந்தியாவை மேடையிலேயே புகழவும் ஆரம்பித்தார். மோடி என் நண்பர், இந்தியா என் நட்பு நாடு, என்னுடைய இடது பக்கம் வலது பக்கம் நாங்கள் முன்பிருந்தே நண்பர் என்றெல்லாம் பல சவடால்களை அவுத்து விட்டார். ஆனால் இந்தியாவோ எதையும் கண்டுகொள்ளாமல் ராஜ நடைபோட்டு இங்கு நடந்து கொண்டிருந்தது. அதை எதையும் பொருட்படுத்தவும் இல்லை.
அமெரிக்க அதிபர் அழைத்தும் இந்தியா போகவில்லை என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஒவ்வொரு நாடுகளும் அமெரிக்க அதிபர் அழைத்தால் அவரிடம் பேசுவதற்கோ அவரிடம் கோரிக்கை வைப்பதற்கோ ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று அடித்து பிடித்து ஓடும் நிலையில் இந்தியா அவரின் அழைப்பை கண்டுகொள்ளாமல் சர்வ சாதாரணமாக புறந்தள்ளிவிட்டு தனது வேலையை பார்த்து கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட இந்தியாவின் துணிச்சலும் இந்தியா ஏற்கனவே கணித்து செயல்பட்டதும் அதன் சாதுரியமும் சாதாரணமானது அல்ல என்பதை உலக நாடுகள் இப்போது புரிந்திருக்கின்றன. உலக நாடுகள் இந்தியாவின் பங்களிப்பை எவ்வளவு விரும்புகிறது என்பதை ட்ரம்பும் சபையிலேயே ட்ரம்பும் புரிந்து கொண்டார். அதன் எதிரொலிதான் அமெரிக்க அதிபர் இந்தியாவை துதிபாடும் நிலைக்கு சபையில் வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் ஆட்சியாளர்களையும் இந்தியாவையும் புகழாமல் வேறு வழியில்லாத நிலைக்கு ட்ரம்ப் வந்தார். ட்ரம்பை புகழ்வதற்கென்றே புகழ்ந்து ஏதாவது கிடைக்காதா என்ற நிலையில் தான் பாகிஸ்தான் நிலைமை இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமா, பாகிஸ்தானின் நிலை அந்தோ பரிதாபம் என்று தான் சொல்ல வேண்டும். இஸ்லாமிக் ஸ்டேட் ஆஃப் கொரேஷியா என்பது ஐஎஸ்ஐஎஸ் ஒரு துணை இயக்கம் என்று சொல்கிறார்கள். இதுதான் பாகிஸ்தான் தூண்டுதலின் அடிப்படையில் ஈரானிலும் ரஷ்யாவிலும் தாக்குதல் நடத்தியது என்று ஆப்கானிஸ்தானில் உள்ள தலிபான் அரசு பிரதிநிதியை இப்போது பத்திரிகை கூட்டம் நடத்தி வெளிப்படுத்தி இருக்கிறார். அதோடு பாகிஸ்தானை விரட்டி விரட்டி அடிக்கவும் செய்திருக்கிறார். இப்போது பாகிஸ்தான் கெஞ்சி கூத்தாடி போர் நிறுத்தம் கேட்டு பெற்று இப்போது அமைதி நிலவுகிறது என்றாலும் பாகிஸ்தான் பகுதியில் இப்போது ஆப்கானிஸ்தான் புகுந்து விளையாடி கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானிடமிருந்து பிடித்தெடுத்த டேங்கர்களை எல்லாம் வைத்து அங்கு ஊர்வலம் வேறு நடத்துவதோடு பாகிஸ்தான் வீரர்களையும் சிறைபிடித்திருப்பதாகவும் தகவல்கள் பரவி கிடக்கின்றன. சரி, ஏன் ஆப்கானிஸ்தான் பிரதிநிதி இப்படிப்பட்ட ஒரு பத்திரிகை சந்திப்பை நடத்தி ரஷ்யாவையும் ஈரானையும் எச்சரித்திருக்கிறார் என்றால் ஒரே ஒரு காரணம்தான். அதானது, பாகிஸ்தானை நீங்களும் எதிர்க்க வேண்டும், உங்களுக்கும் இவர்கள் துரோகம் செய்திருக்கிறார்கள் என்று கூறுவதுடன், ஒன்று நீங்கள் எங்களுக்கு துணை நில்லுங்கள், இல்லையேல் இவரை தாக்கும் போது நீங்கள் ஆதரவுக்கு வந்துவிடாதீர்கள் என்ற எச்சரிக்கை மணிதான் ஆப்கான் அடித்திருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். ரஷ்யாவின் கோக்கர் சிட்டி ஆஃப் காலின் மாஸ்கோவில் நடந்த தாக்குதலில் பல பேர் அன்று உயிரிழந்திருந்தார்கள். சுமார் நூற்றி பதினைந்து பேர். ஈரானிலும் நடந்த தாக்குதலில் சுமார் எண்பத்தி நான்கு பேர் இறந்திருந்தார்கள். இதை இதையெல்லாம் ஆதாரத்தோடு ஆப்கான் பிரதிநிதி வெளியிட்டு அதிர்ச்சி ஊட்டியிருக்கிறார் உலக அளவில். பாகிஸ்தானுக்கு ஆதரவாக வருவதையும் தடுத்திருக்கிறார் என்று என்று சொல்லலாம். அதோடு விடாமல் புகுந்து விளையாடி இருக்கிறது பாகிஸ்தானுக்குள் ஆப்கானிஸ்தான் இராணுவம் என்பதும் கவனிக்கத்தக்கது. இங்குதான் இப்போது ஒப்பாரி ஆரம்பித்திருக்கிறது. இது இந்தியாவின் திட்டம்தான், இந்தியா திட்டமிட்டு செயல்படுகிறது, இந்தியா தான் ஆப்கானை இயக்குகிறது என்று பாகிஸ்தான் குற்றம் சாட்டுகிறது, ஒப்பாரியும் வைக்கிறது. அதற்கு ஒரு காரணம் இருந்தது. ஒரு சில நாட்களுக்கு முன்புதான் ஆப்கான் வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியா வந்து பேச்சுவார்த்தை நடத்தி உதவிகளையும் பெற்றுச் சென்றார். இந்தியாவோ நட்புடன் அவர்களுடன் கைகோர்த்து பல உதவிகளும் செய்ய தயாராகவும் இருந்தது. இதுதான் பாகிஸ்தானை இப்படி புலம்ப வைத்திருக்கிறது. மட்டுமல்ல, ஆப்கான் ஒருவேளை இந்தியாவுடன் பட்ட கடனால் அல்லது இந்தியாவுடன் பட்ட நன்றி கடனால் இந்தியாவுக்கு உதவுவதற்கும் இந்தியாவின் உதவியை பெற்றுக்கொண்டு நன்றி உணர்ச்சியுடன் செயல்படுவதற்கும் முன் வந்திருக்கவும் கூடும் என்றும் அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார்கள்.
இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் நிலை அதைவிட பரிதாபம். அதாவது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதியான காஷ்மீர் பகுதியில் மிகப்பெரிய போராட்டம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்கிறது. அங்கு மிகப்பெரிய கலவரமும் நடக்கிறது. இராணுவத்தை கட்டி போட்டு அடிக்கும் நிலைக்கு அங்கு நிலைமை மோசமாக இருப்பதாக சொல்கிறார்கள். அவர்கள் பாகிஸ்தானிடமிருந்து விடுதலை பெற வேண்டும் என்ற ஒற்ற குறிக்கோளில் இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பலூச்சிஸ்தான் பெரும் பிரச்சனைகளை பாகிஸ்தானுக்கு கொடுக்கிறது. அவர்கள் இந்தியா பாகிஸ்தான் பிரிந்த காலத்திலேயே இந்தியாவுடன் இணைய விருப்பம் தெரிவித்து வாழ்ந்தவர்கள். ஆனால் அன்றைய இந்திய ஆட்சியாளர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களுக்கு துண்டாடுவதே குறியாக இருந்தது முக்கிய காரணம். இன்று அவர்கள் பொறுமையை இழந்து பலூச்சிஸ்தான் சுதந்திர போராட்ட இராணுவம் என்ற பேரில் போராட்டத்தை நடத்தி இன்று தங்களுக்கு விடுதலை கேட்கிறார்கள். தங்களின் துணைக்கு தலிபான் ஆதரவையும் அவர்கள் கேட்டு பெற்று அவர்கள் ஆதரவோடும் செயல்படுகிறார்கள். இதன் பின்னணியில் எல்லாம் இருப்பது இந்தியாதான் என்று பாகிஸ்தான் மீண்டும் மீண்டும் புலம்புகிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதிகளில் உள்ள தீவிரவாத குழுக்களும் சரி, பலூச்சிஸ்தான் தீவிரவாத அமைப்புகளும் சரி, திட்டம் போட்டு தூண்டி விடுவது இந்தியா தான் என்று பாகிஸ்தான் சொல்லி சொல்லி கதறுகிறது என்று வேண்டுமானால் சொல்லலாம். இந்த நிலையில் தான் ஆப்கானிஸ்தான் சமீபத்தில் ஒரு மேப் வெளியிட்டிருக்கிறது. அதில் பாகிஸ்தான் என்ற நாடே இல்லை. அதற்கு அவர்கள் சொல்லும் பதில் என்ன தெரியுமா? எங்களுக்கு இந்தியாவுடன் தான் எல்லை பங்கீடு இருந்திருக்கிறது. பாகிஸ்தான் நேற்று உருவாக்கப்பட்ட ஒரு நாடு. இந்தியா தங்களிடம் திரும்பாமல் தங்களுக்கு தலைவலி தராமல் இருப்பதற்காக ஐரோப்பியர்களால் வேண்டுமென்றே உருவாக்கப்பட்டதுதான் இந்த பாகிஸ்தான் என்ற நாடு. அதனால் பாகிஸ்தானை நாங்கள் அங்கீகரிக்க தயாராக இல்லை. பாகிஸ்தான் ஒரு நாடும் இல்லை என்கிறது ஆப்கானிஸ்தான். எங்களை பொறுத்தவரையில் பண்டைய காலம் போல் இந்தியாவுடன் தான் எல்லை பங்கிடுவதற்கு நாங்கள் விரும்புகிறோம். எனவே பாகிஸ்தான் வேண்டாம் என்றும் சொல்கிறது. இது ஒரு நாடாகவே அங்கீகரிக்க முடியாது என்றும் அவர்கள் அடித்து சொல்கிறார்கள். சமூக ஊடகங்களில் ஆப்கானிஸ்தான் மக்களே அதை பகிர்கிறார்கள். பாகிஸ்தான் பஞ்சாப் பகுதியில் பாலஸ்தீன ஆதரவு பேரணிகள் நடந்தபோது அங்கு அது கலகங்களாகி துப்பாக்கிச் சூடு, மரணங்கள் என அது பரிணாமம் பெற்று அங்கு இப்போது மிகப்பெரிய கலவரமும் கலைபரமுமாக இருக்கிறது. பல தலைவர்களும் அங்கு காணவில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அங்கு மிகப்பெரிய பிரச்சனை உருவாகி கொண்டிருப்பதாகவும் திடீரென்று எதிர்பார்க்காமல் மிகப்பெரிய போராட்டமோ உள்நாட்டு கலவரமோ ஏன் போர் என்ற வகையில் கூட ஒரு பெரும் பிரச்சனை எழுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று சொல்லப்படுகிறது. எப்போதும் பதட்டத்திலேயே இருப்பதாக சொல்லப்படுகிறது. பாகிஸ்தானின் கைபர்துங்கா பகுதியிலோ ஆப்கானிஸ்தானுக்கு ஆதரவு குரல் பெருகிக் கொண்டே போகிறது. இந்த நிலை நீடித்துக் கொண்டே போனால் ஆப்கானுடன் போர் என துவங்கி பல பகுதிகளை ஏற்கனவே இழந்துவிட்ட பாகிஸ்தானின் நிலைமை படு பாதாளத்தில் போகிறது என்பதுமல்ல, பரிதாபமாகிவிடும். எப்படியோ ஆப்கானுடன் கெஞ்சி கூத்தாடி போரை ஒரு வழியாக தற்போது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் ஒரே ஒரு ஆறுதல். பாகிஸ்தானின் பகுதியில் பெரும்பகுதி ஆப்கானுடையது என்கிறது ஆப்கானின் பார்வையில்.
பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி என்ன சொல்கிறது? தலிபானுடன் ஒத்துழைப்பை பெற்றுக்கொண்டு அது ஒத்துழைத்து சுதந்திரம் வேண்டி இயங்குகிறது. பலூச்சிஸ்தான் பகுதியிலும் ஆப்கானுக்கான பகுதி இருப்பதாக ஆப்கான் நம்புகிறது. ஆக பலூச்சிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பஞ்சாப் பகுதி, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதி என எல்லா பகுதிகளிலும் இப்படி பெரும் பிரச்சனையும் கலவரமும் போராட்டமும் துவங்கினால் பாகிஸ்தான் எங்கே என்று கேட்கின்ற ஒரு நிலைமை உருவாகிவிடும் என்கிறது அரசியல் நோக்கர்கள். எனவே வருங்காலத்தில் பாகிஸ்தான் எங்கே இருந்தது, இப்படி ஒரு நாடு என்று கேட்கும் நிலைமை வந்துவிடுமோ என்று பதறுகிறார்கள் பாகிஸ்தானியர்கள். பாகிஸ்தானை பயன்படுத்தி இந்தியாவை சீண்டுவதற்கும் இனியும் தொடர்ந்து சீண்டலாம் என்றும் அழுத்தம் கொடுக்கலாம் என்று நினைத்திருந்த அமெரிக்காவிற்கு இந்தியா என்ன செய்கிறது என்பதையெல்லாம் தற்போது புரிய ஆரம்பித்திருக்கிறது. தங்கள் பழிக்கு கொண்டு வர இந்தியாவை என்னெல்லாம் செய்யலாம் என்று பாகிஸ்தானை ஒரு சட்டுவமாக பயன்படுத்தலாம் என்று நினைத்தது. அப்படிப்பட்ட ட்ரம்பின் நடவடிக்கைக்கும் செயல்பாட்டிற்கும் எண்ணத்திற்கும் இந்தியா என்ன பதிலடி கொடுக்கிறது என்பதை உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானுக்கும் தங்கள் செயலுக்கு என்ன பதிலடி இந்தியாவிடமிருந்து வருகிறது என்பது புரிகிறது. தங்களையே அழிக்கும் நிலை உருவாகுமோ என்ற பயம் அவர்களுக்கு வருகிறது. ஆனால் ஒருபோதும் பாகிஸ்தானை எடுத்து இந்தியா தலையில் வைத்துக் கொள்ளாது என்பது உறுதி. தேவைப்பட்டவர்களுக்கு பிரித்து கொடுக்க வாய்ப்பிருக்கிறது, அல்லது அவர்களை பிரித்தெடுக்கும் போது வேடிக்கை பார்த்து கொண்டு நிற்பதற்கும் வாய்ப்பிருக்கிறது. அதனால் தான் பாகிஸ்தான் இதை ஓரளவு உணர துவங்கி இருப்பதாலோ என்னவோ அனைத்திற்கும் காரணம் இந்தியாதான் இந்தியாதான் என்று ஒப்பாரியும் அழுகையுமாக ஓலம் போடுகிறது. இதற்கிடையில் வல்லரசின் உளவு படைகள் பாரதத்தை ஒரு வகையிலும் கட்டுப்படுத்த முடியவில்லை, நாம் நினைத்தது போல சீண்டவோ தொந்தரவு செய்தோ ஆட்சி கவிழ்த்தோ எதுவும் நடக்காததால் இனி வேறு வழியில் சதி செய்ய திட்டம் தீட்டுவதாக சொல்லப்படுகிறது. அதற்கு மத போதகர்கள் வடிவில் கூட இந்தியாவிற்குள் பலர் நுழைந்ததாக சமீபத்தில் கைது செய்யப்பட்ட பல நபர்கள் மூலம் தெரிய வந்திருப்பதாக மத்திய அரசு கூறுகிறது. ஆக இங்கு இப்போது பல சதிகள் செய்வதற்கு மேலே நாட்டவர்கள் உள்ளூரில் இந்தியாவிற்குள் பல வடிவில் புகுந்திருப்பது நன்றாகவே தெரிகிறது. இந்தியா இதையெல்லாம் புரிந்து கொண்டு மிக கவனமாக ஒவ்வொரு நகர்வுகளை முன்னெடுக்கிறது. ஆப்கானுக்கு பல உதவிகள் இந்தியா செய்திருக்கிறது. காரணம், பாகிஸ்தானிடம் நேரிட்டு போரிட்டுக் கொண்டிருப்பதோ இல்லது பாகிஸ்தான் மற்றவர்களிடம் இந்தியாவை பேரை சொல்லி பரிதாபத்தை தேடுவதோ இந்தியா விரும்பவில்லை. எனவே பாகிஸ்தானை எப்படி கையாள வேண்டும் என்பதை இந்தியா நன்கு புரிந்து கொண்டு, இந்தியா பாகிஸ்தான் நீ எனக்கு நிகரானவன் அல்ல, உன்னை நான் இப்படி அல்ல கையாள்வது என்ற வகையில் ஆப்கானிஸ்தானை வைத்து தனது வேலைகளை காட்ட ஆரம்பித்திருப்பதாகவும் அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார்கள். ஆப்கானுடன் இந்தியா நெருங்கி அவர்களுக்கு உதவி பாகிஸ்தானின் கொட்டத்தை அடக்க முயல்வதாகவும் செய்திகள் கசிகின்றன. இது இந்தியாவின் ராஜதந்திரம் இல்லாமல் வேறென்ன சொல்ல முடியும்? இந்தியாவின் ராஜதந்திரம் என்றால் என்ன, வல்லரசை கண்டுகொள்ளாத நகர்வின் பின்னணி என்ன என்பது பற்றியெல்லாம், அதை எப்படி கையாள வேண்டும், கையாள்கிறது என்பது பற்றியெல்லாம் இப்போது உங்களுக்கு ஓரளவு புரிந்திருக்கும்.
இந்தியா இப்படி காட்டும் தைரியத்திற்கு இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகிறது. அதற்கு ஒன்று, உலக நாடுகளுடன் கொண்டுள்ள நட்புறவும் நம்பகத்தன்மையும். உலக நாடுகள் இன்று இந்தியா மேல் வைத்திருக்கும் நம்பகத்தன்மை முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. இன்னொன்று, நம் நாட்டின் வளர்ச்சியும் மக்கள் மேலுள்ள நம்பிக்கையும் தான். ஏனென்றால் ஆளுகின்ற அரசு மீது மக்கள் கொண்ட நம்பிக்கையின் காரணமாக மக்கள் அதிகமாக ஒத்துழைப்பதும் இந்திய அரசின் இந்த துணிச்சலுக்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. தனிப்பட்ட முறையில் எனக்கு ஏற்படும் பின்னடைவோ இழப்போ எனக்கு ஒரு பொருட்டல்ல, நாட்டு நலம்தான் எனக்கு மிக மிக முக்கியம் என்ற பாரத பிரதமரின் துணிச்சலான பேச்சும் முடிவுகளும் சவாலான நகர்வுகளும் இதற்கு முக்கிய மற்றொரு காரணம் என்று சொல்லப்படுகிறது. அதை புரிந்து கொண்டு மக்களும் இனம், மதம், கட்சி என அனைத்தையும் தாண்டி ஆட்சியாளர்களுக்கு துணை நிற்கும் மனோநிலையில் இருப்பதும் ஒரு முக்கிய பலமாக கருதப்படுகிறது.